மனக்கண்ணாடி காட்டியே மாய காதலியே மாயா மாயாஜால மோகினியின் மயக்கும் ஜாலம் செய்தாய் பூவாய் மலர்ந்து புது தேன் பொழிந்தாய் பூவாய் மலர்ந்து புதுத்தேன் பொழிந்தாய் வண்டாய் நான் வந்த நேரம் எனக்கு காதல் வரவேற்பு தந்தாய் கம்பன் காதல் சிந்தனை உலகில் நீயே நீங்காத காதல் காவிய கதாநாயகி ஆனார் பிரம்மன் படைத்த பிரலாத அழகின் பிரமிப்பே பிரம்மன் படைத்த பிரலாத அழகின் பிரமிப்பே தேவலோகம் கண்ட பூலோக ரம்பையான காதல் பரம்பரையின் அழியா அழகே எண்ணியதை எண்ணியவாறு முடிச்சிடும் ஏழிசை சங்கீதத்தின் சரித்திர சங்கதியே கூரை ஏறி கோழி பிடிக்காத என்னை வானம் ஏறி வைகுண்டத்திலும் காதல் மணிமண்டபம் எழுப்ப வைத்த வாசனின் நேசமான பக்தையே